சாம்பாரே வச்சுன்னு இருக்கிறோம் நம்ம. பருப்பு போடாத கத்திரிக்காய் கடையல் செய்யலாங்க. இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. சாம்பாரே இதுங்கிட்ட தோற்று போகுங்க. இந்த கத்திரிக்காய் கடையல் நம்ம எல்லாத்துக்கும் புளி போடுவோம். இது புளியே இல்லாமல் ஒரு கத்திரிக்காய் கடையலுங்க. வாங்க, இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல் முறை நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
குக்கர் எடுத்துக்கணும். ஒரு 150 கிராம் கத்திரிக்காய் கட் பண்ணி தந்துக்கிறேன். இதை சேர்த்துக்கலாம். அது கூடவே உருளைக்கிழங்கு ஒரு 100 கிராம் தோல் சீவி வச்சுக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். அது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு 10, தக்காளி ஒரு 100 கிராம் கட் பண்ணி எடுத்துனுக்கிறோம், இதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே பச்சை மிளகா, நம்ம மிளகாய்த்தூள்லாம் போட போகிறோம், காரத்துக்கு ஏற்ற திட்டமாக போட்டுங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள். இந்த காய்ங்க முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவு இருந்தால் போதும். மூடி போட்டு மூடிக்கலாம். ஒரு 2 விசில் வரட்டும். அடுப்பு மேலே வச்சுக்கணும். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம் ஒரு 20 கட் பண்ணி வச்சுக்கிறோம். அது கூடவே பூண்டு ஒரு 6-7 பல், கறிவேப்பிலை, சால்ட்டு, நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா போட்டுக்கிறோம். இது மிளகாய்த்தூள், சாம்பார் மிளகாய்த்தூள். அது கூடவே கொஞ்சமாக கரம் மசாலா தூள். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அந்த மசாலா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். வேக வச்ச கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு நல்லா வெந்து போச்சு பாருங்கள் காய்ங்க. இதை நம்ம நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கலாம். மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். நைஸாக கடைய வேணாம், இது போல் ஒன்றும் பாதியமாக கடைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த தக்காளி கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வேக வச்சதில் கடைஞ்சி எடுத்துக்கணும். அதை இதில் சேர்த்துக்கலாம். காரம் வந்து நீங்கள் தேவைக்கேற்ற காரம் போட்டுங்க. நாங்கள் சாப்பிட்ற அளவுக்கு காரம் போட்டுனுக்குறோம். இது டிக்காக தான் இருக்கணும். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டுக்கலாம். அப்படியே மல்லி இலையை தூவிக்கலாம். தக்காளி கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆகிடுச்சு.
கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தக்காளி கடையல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து ரொம்ப தண்ணி ஆட்டம் கடைஞ்சா டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். இது போல் டிக்காக கடைஞ்சி தாளித்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க.
இட்லி போட்டோம். அதில் நம்ம கத்திரிக்காய் கடையில் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம்.
மல்லிப்பூ இட்லி, புளி ஊற்றாத கத்திரிக்காய் கடையலுங்க. சூப்பராக இருக்குதுங்க. தொட்டு அப்படி சாப்பிட்டோம் அப்படியே நாக்கில் வச்சு தொண்டைக்குள்ளே போய் விழுதுங்க. இவ்வளோ நல்லா இருக்குது. நம்ம இன்னொரு சமையல் வீடியோவில் சந்திக்கலாங்க.